பீகார் மாநிலத்தில் பாட்னாவிலிருந்து சுமார் 40 கிலோமீட்டர் தொலைவில் வைஷாலி மாவட்டத்தில் அமைந்துள்ளது சரசாய் என்ற அதிசய கிராமம். இங்கு வவ்வால்களை மக்கள் தங்களை காக்கும் தெய்வீக காவலர்களாக கருதுகிறார்கள். சரசாய் கிராமத்தில் நூற்றாண்டுகள் பழமையான ஆலமரம், அரசமரம், நாவல் மரம் ஆகியவற்றின் ஒவ்வொரு கிளையும் ஆயிரக்கணக்கான வவ்வால்களின் வீடுகளாக இருக்கிறது. இங்கு சூரியன் மறையும் நேரத்தில் வானத்தை கருப்பாக மாற்றும் அளவுக்கு வவ்வால்கள் பறக்கையில் மக்களிடம் பயமோ அச்சமோ இல்லை. காரணம் இங்கே வவ்வால்கள் அதிர்ஷ்டத்தின் அடையாளம். சரசாய் மக்கள் இந்த வவ்வால்கள் கிராமத்தின் காவலர்களாக கருதுகிறார்கள். பெரிய விபத்துகள் நடப்பதற்கு முன்பு வவ்வால்கள் விசித்திரமாக நடந்து கொள்ளும். அவைகளின் குரல்கள் ஆபத்தை குறிக்கும் எச்சரிக்கையாக இருக்கிறது. இரவில் திருடர்கள் கிராமத்தில் நுழைந்தால் வவ்வால்களின் ஓசை மக்களை எழுப்பிவிடும். இதன் காரணமாக இங்கு பல ஆண்டுகளாக திருட்டுக்களே நடக்கவில்லை என்கிறார்கள். இந்த கிராமத்தில் வவ்வால்களை யாரும் காயப்படுத்தக்கூடாது. மேலும் மரத்தில் இருக்கும் பழங்கள் வவ்வால்களுக்கே சொந்தம். கீழே விழும் பழங்கள் மட்டுமே மனிதர்களுக்கு கிடைக்கும்.